Hi, hello, welcome to L C Textiles. வணக்கம், நான் உங்கள் சுப்பிரமணியன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா பியூர் செட்டிநாடு காட்டன் சாரீஸில் பிளைன் சாரீஸ் பார்க்க போகிறோம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க சாரீஸ் பார்க்கலாம். பியூர் செட்டிநாடு காட்டன் நல்ல ட்ரெண்டிங்கான ஸ்டைல்ஸில் பார்டர் கொடுத்துருக்கோம். நல்ல ட்ரெடிஷ்னல் பார்டராகவும் கொடுத்துருக்கோம், ஃபேன்சி பார்டராகவும் கொடுத்துருக்கோம். சாரீ வந்து அஞ்சரை மீட்டர் வரும். பாடி ஃபுல்லாக ப்ளைன் வந்துடும். லைன்ஸ் பல்லு சீர்முந்தி தான் வரும். இது வந்து ரொம்பவே அஃபோர்டபுளான price, rupees five double nine plus shipping, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. அடுத்த நல்ல ஒரு கிரே கலரில் மெஜந்தா பார்டரில் நல்ல ஃபேன்சியான பார்டராக கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாக ப்ளைனாக வந்துடும். முந்தி வந்து லைன்ஸ் பல்லுவாக வரும். சாரீ அஞ்சரை மீட்டர் தான், ப்ளவுஸ் வராது. Rupees five double nine shipping extra. Saree எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுன்னா நம்ம சாரியை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஒரு சாரீ கூட ஆன்லைன் மூலிமா நம்ம கொரியர் அனுப்பிச்சி கொடுப்போம். நேரில் வரணும்னு நினச்சிங்கன்னா மதுரையில் செல்லூருன்ற ஏரியா இருக்குது. அது பக்கத்துலேயே மீனாம்பாள்புரம் லொக்கேஷன் இருக்குது. எல்ஐசி காலனி செகண்ட் ஸ்ட்ரீட்டில் நம்ம ஷாப் இருக்குது. கஸ்டம்ஸ் குவார்ட்டர்ஸ்க்கு ஆப்போசிட்டில் உள்ள ஸ்ட்ரீட். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வீடியோவில் வந்து நிறைய காமிக்க முடியாதுன்றனால லிமிட்டடாக காமிச்சிட்ருக்கோம். தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு ஃபேன்சி பார்டர் இதெல்லாம். ஸோ அழகாக சாரி ஒன் சைட் பார்டர் தான் கொடுத்துருக்கு. நீட்டான ஃபினிஷிங்கில் உள்ள பார்டர். சாரி பிளைனாக தான் வரும். சாரி அஞ்சரை மீட்டர், லைன்ஸ் பல்லு, ப்ளவுஸ் வராது. ரொம்பவே சூப்பரான கலர் காம்போவில் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு லைட் ரோஸ் கலரில் கொடுத்துருக்கோம். க்ரீன் கலர் பார்டர், ஒரு சைடு ஒரு டிசைனு, இன்னொரு சைடு வேறு டிசைனும் கொடுத்துருக்கோம். நல்லா ஃபேன்சியாக இருக்கும் சாரி. ஸோ சாரி பிளைனாக வந்துடும். இன்னொரு சைடு இந்த பார்டர் வந்துடும். பல்லு லைன்ஸ் பல்லு, அஞ்சரை மீட்டர் தான் இருக்கும், ப்ளவுஸ் வராது. சாரியோட ரேட் வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன். உடனே உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு லைட் ரோஸ் கலரில் ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்கோம். நல்லா ஃபேன்சியான டிசைன். சாரி பாடி பிளைனாக இருக்கும். சாரிக்கு ப்ளவுஸ் கிடையாது, அஞ்சரை மீட்டர் தான் வரும். நல்ல அஃபோர்டபுளான ரேட்டு. உடனே உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். Super colour combo.
இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு சைட் சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு traditional colour, yellow with red, sorry orange with red, super colour combination. இது ஒரு நல்ல ஒரு லைட் க்ரீனில் வந்து ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்கோம். நல்ல ஃபேன்சியான டிசைனு, பாடி பிளெயினாக இருக்கும். முந்தி வந்து லைட் லைன்ஸ் முந்தி தான் வரும். அஞ்சரை மீட்டர் சாரீ without blouse. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை கேஷுவல் வேர்ஸாக யாராவது யூஸ் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணலாம். இதை தாராளமாக ஃபார்மல் வேர்ஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கும் சாரீஸு, அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். நல்ல ட்ரெடிஷ்னல் பார்டர் பாருங்கள், செட்டிநாடு பார்டர்ஸ். நல்ல ஒரு டபுள் டோன் கலர் இது. ஸோ இது கூட ஒரு நீட்டான கலர், ஒரு மாதிரி டார்க் பிரிக்ஸ் கலர் மாதிரி இருக்குது. பச்சை கலர் பார்டரு, சின்ன சிம்பிளான சின்ன பார்டர் தான். பெரிய பார்டர் வேணாங்கிறவங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கும். சாரீ பிளெயினாக தான் இருக்கும். லைன்ஸ் பல்லு வித்தவுட் ப்ளவுஸ். சாரியோட ரேட் ஃபைவ் டபுள் நைன் தான். இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நம்ம கொரியர் பண்ணி கொடுப்போம். ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். எதர் கொரியரோ இல்லைன்னா இந்தியா போஸ்ட் மூலியமாவோ நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு அழகான கலர் காம்போ, நல்ல ஒரு டியூவல் டோன் கலரில் பட்டாம்பூச்சி பார்டர் கொடுத்துருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாரீஸ். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போ நம்ம காமிக்கிற சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உடனே நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். சாரீ வந்து நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷனுங்க. நல்லா ட்ரெடிஷ்னலாக பார்டர் கொடுத்துருக்கோம். சூப்பராக எடுத்துருக்கோம் நம்ம. இது அழகிய கிரே கலருங்க. சூப்பர் கிரேல நல்ல பார்டர் பாருங்கள். சூப்பர் பார்டர் கொடுத்துருக்கோம். நல்ல border colour, super design. Body ஃபுல்லாக ப்ளைனாக தாங்க வரும். லைன்ஸ் பல்லு, அழகிய கலர் காம்போ, நல்ல கலர் காம்பினேஷன்ஸ். இது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர் வரும். இது கூட ஒரு நல்ல கலர் காம்போங்க. சூப்பர் ஃபேன்சி பார்டர் கொடுத்துருக்கோம்.
வண்ண வண்ண கலர்களில் அற்புதமான சாரீ பாருங்க. அவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பார்டர் டிசைன்ஸும் சரி, கலர் காம்போவும் சரி, ரொம்ப ஒரு அட்ராக்டிவான கலர் காம்போங்க. அடுத்து நல்ல ஒரு க்ரீனில் வந்து blue shade double tone colour, aqua ப்ளூன்னு சொல்லுவோம் அதை. நல்ல ஒரு சூப்பர் காம்பினேஷன் இது. சாரீ வந்து அஞ்சரை மீட்டர் தான் வரும். சூப்பர் ப்ளூ கலர், ப்ளூவில் நல்ல கலர் காம்போ கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே நார்மல் வாஷ் தான். பியூர் காட்டன் சாரீஸ் இது. Pure Chettinad cotton. Super colour combination பாருங்கள். சின்ன பார்டர் தான். நீங்கள் ஃபார்மல் வேறாவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஸோ இது கூட ஒரு நல்ல ஒரு டியூவல் டோன் கலர், நீட்டான ப்ளசண்ட்டான பார்டர் கொடுத்துருக்கோம். மாங்காய் பார்டர், லைன்ஸ் பல்லு, பாடி வந்து பிளெயினாக தான் இருக்கும். சாரீ அஞ்சரை மீட்டர். சாரியோட ரேட் வந்து ஃபைவ் டபுள் நைன், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. இது பாருங்க, ஒரு கங்கா ஜமுனா பார்டர் கொடுத்துருக்கோங்க. ஒரு சைடு எல்லோ கலர், ஒரு சைடு ப்ளூ கலருங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் சாரீ கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு சாரியை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலர் காம்பினேஷனுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய ஃபேன்சி பார்டருங்க. ஒரு சைடு வந்து சின்னதாகவும் ஒரு சைடு பெருசாகவும் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஆரஞ்சு கலர் பார்த்துருக்கோம். அதே காம்பினேஷனில் க்ரீனும் ப்ளூவும் ஒரு மிக்சடான டியூவல் டோன் கலர். சாரீ பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது ஒரு சாரியோட ஃபுல் வியூ. இப்போ பார்த்தா எல்லா சாரீஸுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் நம்மளோட பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம ஷாப்போட கம்ப்ளீட் அட்ரஸ் டீடைல்ஸ் வந்து கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மேப் லொக்கேஷனும் கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி சூப்பர் சாரீஸோடு உங்களை மீட் பண்ணுறேன். வணக்கம்.